நயன்தாரா மேம் சொல்லுவாங்க, ஏய் ரெட் டிஷர்ட் நீ தான்டா நாயை உன்னை சாவடிக்கணும்டா அப்படின்னு.
நான் doctor Diwakar B P T bachelor of physiotherapy சொல்றத கெத்தா இருக்கும். மெடிக்கல் ஃபீல்டுலேயே குவாலிஃபைடான ரெண்டு பர்சனா சாய் பல்லவி மேடம், இன்னொன்னு நானு தான். ஆனா சாய் பல்லவி மேடத்தை விட டாக்டர் திவாகர் தான் எல்லார் மத்தியிலும் இதாக இருக்கு. அஜித் சார் ஐம்பது படம் நடிச்சிருக்காரு, பெரிய ஸ்டாரா இருக்காரு, கடவுளே அஜித்தேன்னு பசங்க கத்துனா அதுல வந்து ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. சாரு தளபதி வந்து ஐம்பது படம் நடிச்சிட்டாரு, அவரெல்லாம் ஸ்டார்னு ஒரு பட்டம் வாங்க ஹீரோவே ரஜினி சாரே இறங்கி காமெடி பண்ணுவாரு.
ம் ம்
நம்ம எல்லா கெட்டப்லயும் hero.
Hi hello welcome to Chennai Pulse dear viewers. நான் உங்க ஜாமி பேசுறேன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க கெஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு சொல்லலாம். ஏன் உலகமே அவர் தான் பாக்குதுன்னு கூட சொல்லலாம். கோலிவுட், மாலிவுட், பாலிவுட் அதெல்லாம் தாண்டி ஸ்ட்ரைட்டா அண்ணன் ஹாலிவுட் ரேஞ்சுக்கே போயிட்டாரு. அவர் தான் நம்ம நடிப்பறக்கன் டாக்டர் திவாகர் சார்.
ஹாய்மா, நல்லா இருக்கேன்ப்பா.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
Watermelon Star விட்டுட்டீங்க.
பிசியோதெரபிஸ்டான ஒரு டாக்டர், அதுதான் எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம் ம்
ஸ்டார்டிங் அதுதான் தெரியும். நீங்க ஆக்டர் அப்படின்றத விட அந்த டாக்டர் தான் தெரியும். அந்த ஜேர்னி எப்படி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு, அது எப்படி நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்க, எப்படி போனீங்க, அதை பத்தி யாருக்கும் தெரியாது. நீங்க அதை பத்தி ஷேர் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
எம்பிபிஎஸ் படிக்கணும்னு தான் ஆசை. ஆக்சுவலா நான் ப்ளஸ் ஒன் படிக்கிறப்ப என் கிளாஸ்மேட் ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா பிசியோதெரப்பி டாக்டர்னா என்ன அப்படின்னு கேட்குறான். அப்போ அவர் சொல்றாரு, இல்லைப்பா சூப்பர் கோர்ஸ்.
ம் ம்
சுவாலஜி சார்கிட்ட கேட்குறேன்.
ம்
சுவாலஜி சார் சார் பேர் வந்து அலெக்சிஸ்ன்னு சொல்லுவோம். நான் மதுரை சென்ட் மேரிஸ்ன்னு அப்படி ஒரு ஸ்கூலில் படித்தேம்மா.
ம் ம்
இவ்வளோ பெரிய கலைஞனாகவும் நல்ல ஒரு மருத்துவராகவும் இருக்கிறதுக்கு காரணமே என்னோட ஸ்கூல் தான், மதுரை சென்ட் மேரிஸ் தான். ஸோ அப்போ வந்து எங்கள் சுவாலஜி சார் வந்து ஃபிசியோதெரப்பினா நல்லா படிப்புன்னு சொல்றாரு. அப்போ மைண்டில் லேசாக ஸ்டோர் ஆச்சு. ஸ்டோர் ஆனவுடனே கொஞ்சம் ப்ளஸ் டூவில் மார்க் கம்மி, எம்பிபிஎஸ் கிடைக்கல அப்படின்னோடனே எங்கள் அப்பா இன்ஜினியரிங் படிக்கலான்றாரு. நான் வந்து மெடிக்கல் சைடு தான் போகணுன்னு இருக்கோம். ஸோ ரஷ்யாவில் போய் எம்பிபிஎஸ் படிப்போம் அப்படி பல குழப்பத்தில் இருந்துச்சு. அம்மாவோட தங்கச்சி வந்து எம்பிபிஎஸ்மா. ஸோ அவங்க வந்து பல குழப்பத்தில் இருக்கப்ப சித்தி வந்து அவங்களுமே கன்ஃபியூஷனில் தான் இருந்தாங்க. நான் டக்குன்னு என் மைண்டில் கிளிக் ஆயிடுச்சு, சரி ஃபிசியோதெரப்பி பண்ணுவோமே அப்படின்ட்டு. சுவாலஜி சார்ட்ட திருப்பி சஜஷன் கேட்குறப்போ ஓகேன்னு சொன்னாருமா. அப்புறம் அப்படியே ஃபிசியோதெரப்பி ஜாயின் பண்ணோம். போனதுக்கப்புறம் தான் தெரியுது பாடத்திட்டங்கள் சப்ஜெக்ட்லாம் ரொம்ப கஷ்டம்.
ம்
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜின்னு சொல்லுவோம்ப்பா, உடற்கூறுவியல் உடற்செயலியல்.
ம்
எம்பிபிஎஸ் விட கோர்ஸ் ரொம்ப டஃபாக இருக்கு.
ம்
ஆனால் டஃப்பான கோர்ஸ் படிச்சாதான் நம்மளுக்கு மதிப்பு மரியாதையும் கூட இருக்கும். ஓகேங்களா? நிறைய படிக்க படிக்க தான் நம்மளுக்கு சமுதாயத்துல எப்பயுமே எல்லா இடத்துலயும் நான் doctor Diwakar B P T bachelor of பிசியோதெரபின்னு சொல்றத கெத்தா இருக்குமா. என்ன ரீசன்னா நிறைய படிச்சோம்னா தான் மதிப்பு அதிகமா இருக்கும். ஸோ உள்ளுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஆஹா கோர்ஸ்ல எவ்வளவு சப்ஜெக்ட் இருக்கா, எதா எல்லாமே கடவுள் தான்மா.
ம்
நான் இவ்வளவு தூரம் பப்ளிசிட்டி ஆனதும் கடவுள் தான். அதே மாதிரி இந்த பிசியோதெரபி ஜாயின் பண்ணி அதுலேயும் பாப்புலாரிட்டி ஆனதும் கடவுள் தான். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிளான் பண்றது வேற, கடவுள் போடுற திட்டம் வேற.
இப்போ எப்படி நான் இப்போ எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, அந்த சினி ஃபீல்டுக்கு வரணும்னா நம்ம அதை படிச்சுட்டு வ- வர வர வேணாம் தான் சொல்றாங்க. ஆனா எப்படி சொல்றாங்க, இப்போ கௌதம் வாசுதேவ் மேனன்லாம் பாத்தீங்கன்னா அவர் வந்து இன்ஜினியரிங் டிராபேக் பண்ணி தான் இங்க வந்தாரு. இப்போ சாய் பல்லவி பாத்தீங்கன்னா அவங்க டாக்டர் படிச்சிருக்காங்க, அவங்க வந்து சினி ஃபீல்டுல வராங்க. இப்போ உங்களுக்கு எப்படி நான் அந்த சினி ஃபீல்டுல எப்படி வரணும், ஏன் அப்படின்னு ஏதோ சொல்லுங்க.
சொல்லப்போனா மெடிக்கல் ஃபீல்டுலேயே குவாலிஃபைடான ரெண்டு பர்சனா சாய் பல்லவி மேடம், இன்னொன்று நானு தான். அவங்க எம்பிபிஎஸ் படிச்சிருக்காங்க, கிராஜுவேட்டட் தானே, எம்பிபிஎஸ் படிச்சிருக்காங்க அவங்க.
ம் ம்
நான் பிசியோதெரபி, ரெண்டுமே வந்து வெயிட்டான பர்சன்ஸ்.
ம்
எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரொஃபஷன்ஸ்ல நான், ஆனா சாய் பல்லவி மேடத்தை விட டாக்டர் திவாகர் தான் எல்லார் மத்தியிலும் இதாக இருக்கு பிசியோதெரபிஸ்ட். உண்மையான விஷயம் தானே. எல்லா பக்கமும் போனப்ப டாக்டர் சாய் பல்லவின்னு கூட நான் எங்கேயும் கேள்விப்பட்டதில்ல, உங்களை மாதிரி இன்டர்வியூல சொன்னதா.
ம் ம்
அதுவும் இல்லாம அவங்க எம்பிபிஎஸ் படிச்சிருக்காங்கன்றது தெரியாது. பட் என்னோட சிகிச்சை முறைகள் உலகத்துக்கே தெரியும். அவர் எப்படி ஸ்ட்ரோக் பேஷண்ட்டை ட்ரீட்மெண்ட் பண்ணுவாரு, இவரோட ஹேண்ட்லிங் எப்படி இருக்கும், யங்ஸ்டர்ஸ் மத்தியில நம்ம ஒரு ரொம்ப, நேற்று கூட திருநெல்வேலியில ஒரு பசங்கமா கடவுளே அஜித்தேன்னு பசங்க கத்துறாங்க. காலம் மாறி எங்க போனாலும் கடவுளே திவாகரே அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்ப அஜித் சாரே வந்து சொல்லியிருக்காரு இந்த மாதிரி கூப்பிடாதீங்க.
மலேசியாவுலமா நோட் பண்ணுங்க, மலேசியால உள்ள தமிழர்கள் இவங்களுக்கெல்லாம் யார் சொல்லி கொடுக்குறான்னு எனக்கு தெரியல. கடவுளே திவாகரன்றது மாதிரி கடவுளே அஜித்தே. அதே மாதிரி வாட்ஸ்அப் வெறித்தனமான ரசிகர்கள்மா. இதுதான்
இப்ப இந்த ரசிகர்கள்லாம் உங்களுக்கு மன்றம் இருக்காங்க, அவ்வளவு பேர் பேசுறாங்க உங்களை பத்தி, கடவுளே திவாகரேன்னு சொல்ற அளவுக்கு உங்க ரசிகர் இருக்காங்க. ஆனா எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அந்த பிஆர் டீம் வச்சு பண்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு நியூஸ் வருது.
எனக்கு பின்னாடி டீமே இல்லம்மா. நான் யூஸ் பண்ண ஒரே பிரம்மாஸ்திரம் நடிப்பு.
ஏன்னா நீங்க அதெல்லாம் நீங்க ஸ்ட்ராங்கா நிக்கிறீங்கன்ற மாதிரி சொல்ல வர்றீங்க.
ஆமா ஆமா ஆமா, நடிப்பு ஒண்ணுனாலதான் நம்ம ரீச் ஆனோமா. எனக்கு பின்னாடி எடிட்டர் கிடையாது, வீடியோ எடுக்க கூட ஆள் கிடையாது, டீம் கிடையாது. நடிப்பு நானே வீடியோ எடுத்து டக்குன்னு அப்லோட் பண்றேன். அப்படி வெளியில ஷூட் போனா அங்க யாராவது ஒரு சின்ன பசங்க இருந்தா கூப்பிட்டு எடுக்க சொல்றோம்.
சின்ன பசங்களையும் விடுறது இல்லை, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு எடுக்கிறது
அவங்க தானே நம்மளோட கம்ஃபர்டபுளா இருப்பாங்க, இதை எடுத்து கொடுப்பானா. அவங்களே நம்ம கஷ்டப்படுத்த போறதில்ல, ஒரு ஹெல்ப் தான். ஒரு தேர்ட்டி செகண்ட்ல எடுத்துட்டு அவங்கள அமுச்சு வச்சிருவேன். ஒரு சில மாதிரி உங்களை இப்போ வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு காலம் சின்ன பசங்களை கூப்பிட்டது. உங்களை மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸ் உங்க கூட ரீல்ஸ் பண்ணணும், என்னைய கூப்பிட்டு போங்க, அங்க வாங்க இங்க வாங்கன்னு அந்த காலம் மாதிரி இப்ப அந்த மாதிரி ஆயிடுச்சு. ரீல்ஸ் எடுக்க நான் ஆசைப்படுறேன், ரீல்ஸ் எடுக்க நீங்க எதுவும் சார்ஜ் பண்றீங்களான்ற கேட்கற லெவல் மாறிடுச்சு. நான் நிறைய பேர் சத்தம் போட்டேன், ஏப்பா ரீல்ஸ் ஆனா எடுக்கிறதா எடுத்துக்கங்க, இதற்கெல்லாமா நான் காசு சார்ஜ் பண்ண போறாங்க, நீங்க அவ்வளவு தூரம் என்னை சீப்பா நினைச்சிட்டீங்களா கூட நிறைய பேர் நான் சொல்லியிருக்கேன்.
அந்த அளவுக்கு
ரீல்ஸ் எடுக்கலாம் காசு கிடையாதுப்பா. இப்ப அந்த காலம்லாம் மாறி இந்த லெவல் வந்துருச்சுமா.
இப்போ இப்போ அசுர வளர்ச்சி இதை பத்தி நம்ம பேசியே ஆகணும்.
சோ அசுர வளர்ச்சி
அசுர வளர்ச்சின்னு சொல்லும் போது நீங்க வந்து நடிப்பறக்கன் அப்படின்ற மாதிரிலாம் உங்களை பத்தி சொல்றாங்க. அது எப்படி, அது எங்க இருந்து உங்களுக்கு வருது? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு யார் இந்த மாதிரி மோட்டிவேஷன் கொடுக்குறா? எனக்கு அது புரியல, அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
ஒண்ணும் இல்லம்மா, அந்த மூணு படத்துல தனுஷ் சூசைட் பண்ணிக்கிற சீன் இருக்கார் இல்லையா? சோ எல்லா உங்களுக்கே தெரியும். நேத்து கூட அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து ஐயோ அதை வேணாம், அதை பார்த்து தான் கடவுளே திவாகரே. எங்க மட்டும் இல்லம்மா, மலேசியாவிலையும் கடவுளே திவாகரே, துபாயிலையும் கடவுளே திவா, மக்கள் அட்ராக்ட் ஆன. அதாவது அஜித் சார் ஐம்பது படம் நடிச்சிருக்காரு, பெரிய ஸ்டாரா இருக்காரு, கடவுளே அஜித்தேன்னு பசங்க கத்துனா அதுல வந்து ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. ஸ்கிரீனுக்கே போகாம பிக் ஸ்கிரீன்லயே இல்லாம கடவுளே திவாகரேன்னு பசங்க கட்டினா கத்துனாங்கன்னா அப்ப எந்த லெவல் அசுரத்தனமான நடிப்பை மக்கள் மத்தியில நம்ம கொட்டியிருப்போம்ன்றத பாருங்க.
அதுதான் இப்போ இப்போ எல்லாருமே என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா,
அப்படி இருக்குமா? ஒண்ணும் இல்லம்மா, ஒரு எக்ஸாம்பிள், இது வந்து சாம்பிள் தான். மூணு படத்துல தனுஷ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நான் போறேன்.
என்னண்ணா ஏதாவது வேணுமாண்ணா? சாவி ஏதாவது கொண்டு வாங்கடா. என்னடா பண்ற?
இது ஒரு சாம்பிள்மா.
இது வந்து இது எப்படி நான் பண்றீங்க? இப்ப இது மாதிரி பண்றீங்க. இப்ப தனுஷ் சார் வந்து பாக்குறாரு, அது வந்து ஒரு பெஸ்ட் ஆக்டிங் எல்லாம் அது சொன்னாங்க அந்த படத்தை பார்த்து. இப்ப நீங்க இது பண்றீங்க, தனுஷ் சார் இது மூலியமா உங்களுக்கு ஏதாவது சொன்னாரா, ஏன்டா அப்படிலாம் பண்றீங்க?
பார்த்துருப்பாங்களாமா எல்லாருமே சோசியல் மீடியால ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். இதுக்காக தானே இப்போ ஃபேன் பேஜே கிரியேட் ஆனது. இந்த நடிப்பை பார்த்து தானே உங்களுக்கு ஃபேன் பேஜஸ் கிரியேட் ஆனது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா.
சரி, இப்போ அது அதை விட ஒரு முக்கியமான கொஸ்டின், அப்ப அந்த Watermelon Star அப்படின்னு உங்களை சொல்றாங்க, அது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு, அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
சூப்பர் கொஸ்டின்மா. நேத்து கூட பசங்க பேசிட்டு இருக்கப்போ, அண்ணா சாரு தளபதி வந்து ஐம்பது படம் நடிச்சிட்டாரு, அவரெல்லாம் ஸ்டார்னு ஒரு பட்டம் வாங்குறதுக்கு எவ்வளவு பேர் ஆசைப்பட்டாங்க.
ம் ம்
ஏன் சிம்மண்ணா கூட லிட்டில் சூப்பர் ஸ்டார் போட்டு சக்சஸ் ஆகல.
ம் ம்
இப்ப வெறும் சிலம்பரசன் தான் போட்டுக்கிட்டு இருக்காரு. எனக்கு அந்த ஸ்டார் வேணும் இந்த ஸ்டார் வேணும்னு பவர் ஸ்டார் கூட அவரே அவரே ஸ்டார்னு சொல்லிக்கிட்டாரு. உண்மைமா அவன் சொன்னது, அவர் அவரே ஸ்டார்னு சொல்லிக்கிட்டாரு. Watermelon Star அப்படின்னு ஒரு பேரு எனக்கு வரும்னு எனக்கே தெரியாது.
சரி,
எப்படி வச்சுன்றத சொல்ல வரேமா. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா நிறைய நடிப்பு நடிச்சோம். பட் வாட்டர்மெலன்ல வந்து பாத்தீங்கன்னா அதோட ஸ்டைலு, ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ், அதுலயும் வந்து நிறைய பேர் பொறாமையாகி போயிட்டு அவர் அப்படி வாட்டர்மெலன் சாப்பிட்டாரு இப்படி சாப்பிட்டாரு, திருட்டுத்தனமா பார்வை பாக்குற மாதிரிலாம் பார்த்தானுங்க.
ம் ம்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வாட்டர்மெலன் அப்லோட் பண்ணி பார்த்திருக்கேன். அது எவ்வளவு ஸ்டைலிஷா இருக்குன்னு பாருங்க.
ம்
பார்த்த லுக் லுக்கு நம்ம பண்றது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பிரஷன்ஸ் பார்த்தா லுக்கு, ரெட் கலர் டிஷர்ட் போட்டு அதுதான் ஃபர்ஸ்ட் வீடியோமா. ரெட் கலர் எவ்வளவு ஸ்டைலா இருக்குன்னு.
ம் ம் அது ஒரு முக்கியமான விஷயம். நீங்க அந்த red colour T shirt red colour டிஷர்ட்ன்றீங்க. இந்த நயன்தாரா மேம் சொல்லுவாங்க, ஏய் ரெட் டிஷர்ட் நீ தான்டா நாயை உன்னை சாவடிக்கணும்டா அப்படின்ற மாதிரி. அது ஏன் அந்த ரெட் டிஷர்ட்லயே இருக்கீங்க?
நிறைய டிஷர்ட் போடுறேன். ரெட் டிஷர்ட் போடுறப்ப கொஞ்சம் லுக் அதிகமா தெரியறதுனால எல்லாரும் அதை நோட் பண்றாங்க. வெரைட்டி வெரைட்டியா டிஷர்ட்ஸ் போட்டிருப்போம். நீங்களே பாருங்க, ப்ளூ இருக்கும், ப்ளூல வெரைட்டி வெரைட்டியா பிளாக் போட்டிருக்கேன், ஓகேங்களா, ஒயிட்ல போட்டிருக்கேன்.
ம்
அதே வாட்டர் மிலன் ஒயிட்லயும் பண்ணிருக்கேன். அதுவும் பதினோரு மில்லியன் வியூஸ்க்கு மேல போயிருக்கு.
ம் ம்
வாட்டர் மிலன் வாட்டர் மிலனே பல இதுல போட்டேன்.
ம்
பட் அவங்களுக்கு பிடிச்சது வந்து அந்த ரெட் கலர் டிஷர்ட்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓகேங்களா?
ஸோ இதனாலதான் உங்களுக்கு அந்த வாட்டர் மெலன் ஸ்டார்னே வந்திருக்குன்னு சொல்றீங்க.
இல்ல இல்ல ஜென்ரல் இல்ல இல்ல சொல்ல வரேமா, எப்படி வர்றேன்னு. இது வந்து ஒரு சாம்பிள். எல்லார் மனசுலயும் அந்த வாட்டர் மிலன் சாப்பிட்ற ஸ்டைல் ஆச்சு, எல்லார் மனசுலயும் பதிஞ்சுச்சு.
ம்
எஸ்பெஷலி ஃபீமேல்ஸ், ஃபீமேல்ஸ் ஃபேன்ஸ் தான் ஜாஸ்தி உங்களுக்கு. ஸோ ஃபீமேல்ஸ், யங்ஸ்டர்ஸ் எல்லார் மத்தியிலையும் அது கவர்ந்து இழுத்துச்சு.
ம்
இப்படி ஒரு பேர் போய்கிட்டு இருக்கப்ப என்ன பண்றாங்க, யாரு ரொம்ப ஒரு ட்ரெண்டா இருக்காரு, ஒரு நாளுக்கு நாள் ஒரு ட்ரெண்டுன்னு சொல்றதை விட ஒரு சிலர் ஒரு மாசம் ஆறு மாசம் மூணு மாசம் ட்ரெண்டா இருப்பாங்க.
ம்
யாரா ஒரு வருஷமெல்லாம் ட்ரெண்ட் ஆகிட்டே போறாரு, நாளுக்கு நாள் அசுர வளர்ச்சி ஆகி போகுது. அப்ப பசங்க என்ன பண்றாங்க, ஆல்பம் சாங் பண்ண பிளான் பண்றாங்க. ஓகேங்களா? ஆல்பம் சாங் பிளான் பண்றப்ப ஃபர்ஸ்ட் அந்த மூணு படம் தனுஷை பார்த்துட்டு நடிப்பு அரக்கன், அதுக்கப்புறம் வந்துட்டு குட்டி சிவாஜி, அப்படிதான் பேர் அடிபட்டுக்கிட்டு இருக்கும், குட்டி சிவாஜி, நடிகர் திலகம், அந்த மாதிரிதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
குட்டி சிவாஜி, ம்
அப்ப அந்த ஆல்பம் சாங் ஷூட் பண்ணி முடிச்சுட்டாங்க.
ம்
முடிச்சுட்டு அந்த ஆல்பம் சாங் ஷூட் பண்றவங்க என்ன கேட்கறாங்க, நான் உங்களுக்கு ஒரு இது வைக்க போறோம், சூப்பர் இன்ட்ரோ இது கொடுக்க போறோம் பேரு, அது வந்து சாதாரண விஷயம் இல்லை.
ம் ம் அது யார் அந்த டீம் கொஞ்சம் சொல்றீங்களா?
எதிர்காலத்துல எதிர்காலத்துல வந்து எதிர்காலத்துல வந்து அவங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய பேரா மாறும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க.
அவங்கள ஏன்டா அப்படி பண்ணீங்கன்னு கேட்கணும் அவங்கள. ம் ஓகே.
ஓகேங்களா? அப்படி சொல்றப்ப உங்களுக்கு என்ன பேர் போடலாம்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லப்பா எல்லா இப்ப நடிப்பரக்கன், நடிகர் திலகம் அந்த மாதிரி தான் பேர் அடிபட்டுக்கிட்டு இருக்கு.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி தான் பேர் அடிபட்டுக்கிட்டு இருக்கு, நீங்க என்ன பண்ணுமோ பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டோம்.
ம்
அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்களே ஒரு பிஜிஎம் ரெடி பண்ணிட்டாங்க. வாட்டர்மெலன் ஸ்டார் வாட்டர்மெலன் ஸ்டார்னு அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு புதுசாக ஒரு பிஜிஎம் ரெடி பண்ணி கடைசியில் வாட்டர்மெலன் ஸ்டார்னு அப்போ வச்ச பட்டாது.
ம் ம்
ஸ்டார் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ஸ்டைல், அது மக்களாக கொடுக்கணும் இல்லையா?
ம்
நிறைய பேர் அவங்கள அவங்கள இப்போ சூப்பர் ஸ்டார்ன்றது அவருக்கு இயற்கையாக கிடைச்சிச்சு, மற்ற யாருக்குமே இயற்கையாக கிடைக்கல.
ம்
அதுக்கப்புறம் பெருசாக எந்த ஒரு ஸ்டாரும் வரல, அவருக்கா இயற்கையா சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் கிடைச்சிச்சு.
ம்
பிஜிஎம் அவரா ரெடி பண்ணி கொடுத்தாரு, மக்களா கொடுத்தது.
ம் ம்
அதே மாதிரி நம்மளுக்கு ஸ்டைலா அது அதுக்கப்புறம் நிறைய பேர் அதே வாட்டர்மெலன் ஸ்டார் பிஜிஎம்னே தனியா இருக்கு, அதை எடுத்து எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ எல்லா பேருமே.
ம்.
ஓகேங்களா? அது மாதிரி மக்கள்கிட்ட இருந்து இயற்கையா கிடைச்சது அது.
ஸோ இப்போ இன்னொரு விஷயம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, நம்ம மக்கள் எல்லாருமே பார்த்துருக்காங்க. ஓகே, திவாகர் சார்னா இந்த மாதிரிலாம் இன்டர்வியூலாம் கொடுக்குறாரு அப்படின்ட்டு. சார், இந்த கேள்வி எனக்கு கேட்டுக்கணும்டா, இப்படி கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருக்கா?
இதை கேட்டிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னா, சார் உங்களுக்கு ஹீரோ கெட்டப் பண்ணா நல்லா இருக்குமா, காமெடியன் கெட்டப் பண்ணா நல்லா இருக்குமா?
காமெடி தான் ஆஃப்கோர்ஸ், அதுதானே எல்லா மக்கள் விரும்புறாங்க.
இல்லம்மா, ஆ நீங்க கேட்டது சூப்பர் கொஸ்டின். இதே கூட கொஸ்டின் வச்சுக்கோங்க. நம்ம காமெடி பண்ணி எதுவும் வரவே இல்லை இல்லையா? வாட்டர்மெலன் பண்ணது வந்து அந்த ஸ்டைலும் ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் தான் ரீச் ஆச்சு. அது வந்து ஒரு ஸ்டைலிஷா வந்துச்சு.
ஸோ நீங்க வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியல் நீங்க சொல்றீங்க.
இல்ல ஜெனரலா சொல்ல வரேன், காமெடியும் பண்ணுவோம், பிளாக் காமெடி அன்னியன் பண்ணோம் இல்லையா?
ம்
உனக்கு தைரியம் இருந்தா அஞ்சு கொலை பெருமாள் சத்தியமா பண்ணதே நான் தான் எனக்கு வெளியில. இது வந்து ஒரு பிளாக் காமெடி, நடிப்பாவும் தெரியும், இல்ல காமெடியாவும் இருக்குமா?
இது காமெடி அது வந்து ஒரு பயங்கரமான சீன். நான் காமெடின்றீங்க நீங்க.
இல்ல பிளாக் பிளாக் காமெடிமா எல்லாரும் சிரிப்பாங்க, தேட்டர்ல பயங்கரமா சிரிப்பாங்க. டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்குறாருல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆஹ் அவரே அது அதுக்காக தானே அவங்களே பண்ணாங்க.
விக்ரம் சாரோட ஃபேன்ஸுக்கு தெரிஞ்சு அவங்க என்ன சொல்லுவாங்க?
தேட்டரே வந்து இதுல விசில் பறந்துச்சு இந்த சீனுக்கு. ஓகேங்களா? ஸோ பிளாக் காமெடி ஓகேங்களா, அதுல காமெடி இருக்கும், பிளஸ் ஆக்ஷன்.
ம்
நீங்க சொன்னாப்ல முறை அசுரத்தனமா அதுல வந்து நடிப்பு தான் வெளிப்பட்டிருக்கும்.
இந்த எனக்கு எனக்கு ஒரு டவுட்.
மூணு படத்துல தனுஷ் சூசைட் பண்ணிக்கிறன்றதெல்லாம் காமெடி சீன் கிடையாது கண்ணு. அதெல்லாம் நிறைய பேர், அதாவது லட்சக்கண இல்ல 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 காமெடிலாம் யாருமே சொல்லவே இல்லை.
அது கண்டிப்பா நீங்க பண்ணா காமெடின்னு சொல்றாங்க என்ன.
லட்சக்கணக்கான மக்களை வந்து அது கண்கலங்க வச்ச சீன். காமெடியுமே கஷ்டம். ஒரு ஹீரோவே ரஜினி சாரே இறங்கி காமெடி பண்ணுவாரு.
ம்
நம்ம எல்லா கெட்டப்லயும் ஹீரோ. ஓகேங்களா? சோ
ரஜினி சார் வந்து அவர் வேற லெவலு. அவர் திரும்பினாலே ஸ்டைலுன்ற மாதிரி தான் அவர் இருப்பாரு.
அல்ல இல்ல நம்ம அப்படித்தானே மக்கள் என்ன பண்ணா, நான் ஒரு சாப்பிட்ட வீடியோ போட்டா கூட மில்லியன் வியூஸ். அதைத்தான் எல்லாரும் சொன்னாங்க, சார் நீ என்னத்தை பண்ணாலும் மக்கள் உங்களை தான் ரசிக்கிறாங்க. உங்க கூட சேர்ந்து எவ்வளவு பெரிய பெரிய டான்சர் வந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஃபோக்கஸ் பண்றது உங்களை தான்.
இப்போ நம்ம முக்கியமான ஒரு கொஷின்ல வந்திருக்கோம். எந்த மாதிரி ஒரு கொஷின் பாத்தீங்கன்னா, அண்ணனோட ஆக்டிங் ஸ்கில்ல வந்து டெஸ்ட் பண்ற அளவுக்கான ஒரு கொஸ்டின் தான். நடிப்பு அரக்கன்னு சொல்றாங்க. அந்த அரக்கு குணம் வந்து வெளியே வருதா நம்ம பார்ப்போம். அண்ணன் நவரசம் பண்ண போறோம், பண்ணி சதற விட போறீங்க, அவ்வளவுதான்.
ம்.
ஃபர்ஸ்ட் அழுகை, சந்தோஷம்,
சந்தோஷமா,
பெருமை,
பெருமிதம், ம்
பயம்,
அவ்வளோதான். பயன்றது ஒரு டூ செகண்ட்ஸ் வந்துட்டு போறதானே பயம்.
ஆச்சரியம்,
ஆச்சரியம் ஆச்சரியம்னாலே ஐப்ரோஸ் ரைஸ் ஆகும். அப்பா
நகைச்சுவை, அருவருப்பு, இன்னசென்ட்.
இன்னசென்ட் இன்னசென்ட்டா இருக்கணும்.
லாஸ்டான ஒரு கொஸ்டின், காதல்.
பூவே காதல் பூக்கும் பூவே சரல் வீச நீயும் என்னை கொஞ்சம் மலையில் உன் வாசம் கெஞ்சும் நெஞ்சம். இப்ப இந்த மாதிரி ஒரு ஆக்டிங்ல பண்ணியிருப்பேன்னு வைங்களேன்.
ம்
ரொமான்டிக் சாங்ஸ் பண்ணியிருப்பேன், இது பண்ணியிருப்பேன், நிறைய வெரைட்டி வெரைட்டியா. இப்ப இந்த படம் இருக்கு இல்லையா, உம் ஆஹ் பிரியமானவளே படத்துல கிளைமேக்ஸ் சீன் பண்ணியிருப்பேன்.
ம் ம் ம்
அப்புறம் வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா கமல் நிறைய ஆக்டிங் பண்ணியிருப்போம். மக்கள் மனசுல யங்ஸ்டர்ஸுக்கு பிடிச்சதே திருப்பி திருப்பி பண்ண சொல்றாங்க. நான் வந்து அப்படியே நிறைய பேர் பொறாமையில சொல்லுவாங்க, கண்ணு இவர் பண்ணதே பண்ணதே கிடையாது. என்னோட ப்ரொஃபைலை கீழே எடுத்து பாருங்க, எவ்வளோ வெரைட்டி வெரைட்டியா மக்களுக்கு. இப்ப அன்னியன் டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஒண்ணு மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் வந்துட்டு அவர் வந்து பிராமின் மாதிரி இப்படி அப்படின்னு ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் சீன் கொடுத்துருப்பேன்.
ம் ம் ம்
அதை நிறைய மக்கள் ரசிச்சாங்க, அதுவும் நிறைய வியூஸ் போச்சு. இப்படி வெரைட்டி வெரைட்டி. அது மட்டும் இல்லம்மா, எனக்கே என்னோட உள்ள இருக்கிற பழைய ரீல்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தா தான் தெரியும் நம்ம எவ்வளவு வெரைட்டி வெரைட்டியா கொடுத்துருக்கோம்ட்டு.
சொல்றேன். இப்போ நாங்களும் இப்போ வந்து கூத்து பட்டறையெல்லாம் சொல்றாங்க, அந்த ஆக்டிங் கிளாஸ், அது வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ட்ரைனிங் அதெல்லாம் இருக்கலாம் சொல்றாங்க.
ம், ம், ம்.
எமோஷன் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், எப்படி ஒரு கேரக்டர் உள்வாங்கணும்லாம் சொல்றாங்க.
ம். ம்.
நீங்க எப்படி அதை பண்றீங்க? அது நீங்க
நடிப்புன்ற ஒரு கலை வந்து நீங்க போய் ஸ்கூல்ல போனாலாம் வராதுமா. அதெல்லாம் இயற்கையிலே கடவுள் கொடுத்துருக்கணும், அது இயற்கையிலேயே கரெக்டான பிளாட்ஃபார்ம்ல யூஸ் பண்ணியிருக்கணும்.
ம்
அவங்க நிறைய பேர் வந்து இப்போ சிவாஜி கணேசன் சார்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாடக மேடையில நடிச்சு நடிச்சு வந்திருக்காரு.
ம்
நாங்க ஸ்கூல்ல படிக்கிறப்ப அது ஒரு நாடக மேடை தானே, ஓகேங்களா?
ம்
நாங்களாம் என்ன சொல்ல வர்றது, அதான் நிறைய பேர் சொல்லுவாங்க நரம்பு நாடி ஆஹ் எல்லாத்துலயும் நடிப்பு வெறி ஊறி ரத்தம் நரம்பு சதை நடிப்பு வெறி ஊறி போன ஒரு நாளாக தான் அப்படி நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஏன்னா எங்களுக்கு வெறி வருது, இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணணும்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
உம் உண்மை அதுதான்மா. சாதாரண ஆள்லாம் உங்களுக்கு திடீர்னுலாம் அப்படி வீடியோ போட்டு டக்கு டக்குன்னு போட்டு பப்ளிசிட்டி ஆக முடியாது. நிறைய பேர் நீங்க பப்ளிசிட்டி ஆன சோசியல் மீடியால பப்ளிசிட்டி ஆனவங்களை பாருங்க, எவ்வளோ அசிங்க அசிங்கமா பேசியிருப்பாங்க.
சரி,
அசிங்கமா பேசினா கமாண்டா மேற்கோள் காமிச்சு அது மூலியமா வியூஸ்.
அந்த விதத்துல வேணா உங்களை கண்டிப்பா பாராட்டணும். நீங்க அந்த பேசினதுல அப்படின்னு.
இல்ல இல்ல அப்ப நான் நான் எந்த விஷயத்த மக்களுக்கு கொடுத்தேன்? நடிப்புன்ற ஒரு கலையை மட்டும் தானே கொடுத்துருக்கோம்.
ம்
இன்னொன்னு, இது இவங்க சொல்றதுக்கு முன்னாடி நிறைய பிரைசஸ் எல்லாம் பாருமா. Drama competition first prize, speech competition first prize, சர்டிஃபிகேட்டை ஃபுல்லா இன்ஸ்டால பண்ணியிருக்கேன்.
ம் ம்.
நான் போட்டிருக்க நாலாயிரம் இதுல உங்களால நிறைய இதை கண்டே பிடிக்க முடியாது.
ம்.
ஷேக் பாக்குறாரு.
இப்போ உங்களுக்கு அந்த நெகட்டிவான கமெண்ட்ஸ் வருது இல்லையா? இப்போ நிறைய பேர் வந்து அசிங்கமா மெசேஜ் பண்ணுவாங்க, என்னடா அப்படி பண்றீங்க அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, இவரெல்லாம் ஒரு ஃபேஸா, இவரெல்லாம் எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்றீங்க?
உண்மையை சொல்ல போனாக்கன்னு நடிகர்கள் கூட ரொம்ப இதுக்கு விட அவள் கழுவி ஊத்துறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் சீக்கிரம் பப்ளிசிட்டி, அதுதான் நிறைய பேருக்கு பொறாமையா இருக்கு. கண்ணு ஒரு லட்சம் லைக் விழுந்திருக்குமா? கமெண்ட் கமெண்ட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நானூறு கமெண்ட், ஐநூறு கமெண்ட், ஆயிரம் கமெண்ட் இருக்கும். ஒரு லட்சம் லைக் விழுந்திருக்கும், எண்பதாயிரம் லைக் விழுந்திருக்கும், ஐம்பதாயிரம் லைக் விழுந்திருக்கும்.
நீங்க சொன்னீங்க, அது ரீசெண்டான ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன், விக்னேஷ் சிவன் சார் வந்து பார்த்தாரு, நயன்தாரா மேம் வந்து பாக்குறாங்க அப்படின்னு.
ம் ம் இல்லை, அவர் வந்து ஓப்பனாகவே போட்டிருந்தார்ல, நீங்களே பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் எடுத்து ஷேர் பண்ணியிருப்பேன்.
ம்.
அவ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லைக் பண்றவங்க உள்ள கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்கம்மா.
ம்.
பப்ளிசிட்டி ஆகுமா கெட்டவங்களா இருக்காங்க சமுதாயத்துல.
ம்.
இப்ப என்ன இருக்கு, டாக்டர் திவாகரா இவர் ரொம்ப டீசெண்டான மனுஷன், நல்ல மனுஷன், இன்னசென்ட், ஒழுக்கமா, அப்படிதான் நம்மளுக்கு பேர் எடுத்திருக்கோம்.
ம்.
எல்லா பசங்களும் ஃபோன் பண்ணி எங்க ஒய்ஃப் உங்கள்கிட்ட பேசணும்னு வீடியோ கால் போட்டு கொடுக்குறாங்க.
ம்.
ஸோ அந்த ஆபாசமான வந்தவங்களை நடு வீட்டுக்குள்ள விடுவாங்களா? நான் ஜென்ரலா கேட்க வரேம்மா, நான் யாரையும் குறை சொல்லலை, யாரையும் தப்பு சொல்ல வரல.
புரியுது.
அவங்க அவங்க ஒரு வழியில வந்திருக்காங்க. நம்ம ஒரு பொதுவான கருத்தை நான் சொல்ல வரேன், ஓகேங்களா?
ம்.
எங்க வீ ஒய்ஃப்ட்ட வீடியோ கால் பேசுன்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண ஆட்டை காட்டுவாங்களா, இல்லை எங்க அம்மாட்ட வீடியோ கால் பேசுங்க, என் பசங்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம அந்த அளவு மக்கள்கிட்ட நல்ல பேரை எடுத்திருக்கோம், அந்த அளவு நம்ம டீசெண்டாக இருக்கோம். கலைன்ற ஒரு விஷயத்தை தான் காமிச்சிருக்கோம். இது என்னைக்குமே இன்னும் நாள் ஆக ஆக அசுரர்களை வளர்ச்சி நோக்கி போய்கிட்டே இருக்குமா.
டிடிஎஃப் வாசன், டிடிஎஃப்னாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்
இப்போ அவர் வந்து ஒரு படம் ஒண்ணு பண்ணாரு, இந்த மஞ்சள் வீரன் அப்படின்னு ஒரு படம் ஒண்ணு பண்ணாரு இல்லையா? அது லாஸ்ட்ல வந்து ஏதோ வந்து டீம்ல வந்து தூக்கிட்டாங்க சம்திங் அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருந்தது. டேரக்டர் செல்லம் உங்களை அப்ரோச் பண்ணாருன்னு ஒரு சின்ன கேள்வி லைட்டா லீக் ஆச்சு.
அதெல்லாம் கிடையாதுமா, மக்கள் மத்தியில வதந்தி. அதாவது நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நம்ம மக்கள் என்ன பண்றாங்க, டிடி வாசன் வந்து அந்த படத்துல ரிமூவ் பண்ண உடனே அடுத்த ஹீரோ திவாகர்னு சொல்லி சூப்பரா எடிட் பண்ணாங்க. இதாவது பரவாயில்ல. நேற்று ஒரு பையன் தளபதி ஃபிஃப்டி சிக்ஸா அது என்ன ஒன்று சொல்லுவாங்களே, ஆஹ் ஆமா ஆமா, அதுல நீங்க தான் நடிக்கிறீங்களாம்ல, அதுக்கும் போஸ்ட் ரெடி பண்ணிட்டாங்க.
சிக்ஸ்டி நைன் வரும்.
என்ன தலைவர் எப்படி சொல்றீங்க, ப்ரொடெக்ஷன்ல இருந்து எல்லாமே ஒரிஜினலா சூப்பரா எடிட் பண்ணிருக்காங்க.
ஐயோ,
ஏதாவது உடனே டக்குன்னு திவாகர் தான் தூக்கி போடுறாங்க பசங்க எடிட் பண்ணி எல்லா அப்புறமா. அது உண்மையான விஷயங்கள் கிடையாது. நானே கூட அதை ஷேர் பண்ணியிருந்தேன்.
அப்போ இப்போ இப்போ அவர் அப்ரோச் பண்ணா நீங்க நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அந்த படத்துல? மஞ்சள் வீரன் அந்த பைக்ல வந்து அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு சீன் வரும்.
இல்லம்மா, அப்படி ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
ஏன் அந்த மாதிரி படம் பண்ணலாம்ல? நான் ஒரு பைக்ல ஏதோ பண்றாங்கன்னு நினைக்கிறேன், ஏதோ ஷூட்லாம் பண்ணி கேன்சல் ஆச்சுன்னு சொல்றாங்க. நீங்க அதை ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அந்த மாதிரி
நான் ஆல்ரெடி அதுக்குள்ளேயே அவன் ஆயிரம் பஞ்சாயத்து இருக்கு, நம்ம அதுக்குள்ள போய் என்ன பண்றது? ம்
அப்படின்னா? அப்போ பிக் பாஸ் அப்படின்னாலே நம்ம இப்போ சவுத் சைட்ல எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு சேனலா இருக்கு.
ம்
என்ன ஒரு நியூஸ் கேள்விப்பட்டோம், நீங்க அதுல போறீங்க அப்படின்னு.
ம் ம்
அப்புறம் ஏன் போல, என்ன என்ன
அதான் கேபிஐல வாய்ப்பு கொடுத்துட்டாங்களே.
நீ இந்த செட்டுக்கு வராதீங்க, நீ அந்த செட்டுக்கு வாங்க தள்ளி விட்டாங்களா?
சரி, அப்படி இல்லாமா அவங்களுக்கு என்ன இதுவோ கிடைக்குமா வாய்ப்பு?
ம். இப்ப நெக்ஸ்ட் பிக் பாஸ்ல நீங்க போவீங்கன்னு நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பா நெக்ஸ்ட் பிக் பாஸ்ல என்ன இப்ப நான் சொல்றதை விட மதுரையில எங்க பிடி சார் இருக்காரு, ஜேம்ஸ் சார். அவரும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சார் ஒருத்தர் நடிகர் விமல் சார் அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ விமல் சாரே சொல்லியிருப்பார்ல, என்ன அடுத்த பிக் பாஸ்ல உங்க ஸ்டூடெண்ட் தான் கண்டிப்பாக உள்ள போயிடும் அப்படி பயங்கரமா பண்ணிக்கிட்டு இருப்பாருன்னு சொல்லியிருப்பாரு.
ம்
எங்க சாரே கூப்பிட்டு சொன்னார். இந்த மாதிரி மக்கள் மத்தியில திருப்பி பேச்சு அடிபடுது, பார்ப்போம். போன வட்டம் நம்ம போற போறோம்னு சொல்லிட்டு கடைசியில் போக முடியாம போச்சு.
இப்போ எப்படி நான் இப்போ மூவி கண்டிப்பா சைன் பண்ணிருப்பீங்க?
ஆல்ரெடி மூவி இந்த ஸ்டேட்டஸ்லாம் அப்டேட் பண்ணியிருந்தோம் இல்லையா? கேமராமேன் கூட வாட்டர் மெலன் சீன்லாம் பண்ணி போட்டிருந்தேன். அதெல்லாம் நீங்க ஒழுங்கா பார்க்கல என்னோட சீன் இதெல்லாம். சார் படம் இருக்கலாமா, ஏஸ் ஏசிஇ ஏஸ் அப்படின்னு ஒரு படம் நடிச்சு முடிச்சிருக்கோமா.
ம் விஜய் சேதுபதி சார் கூட பண்ணீங்க.
ஷூட்டிங்லாம் முடிஞ்சுச்சு. சும்மா முகத்தை தான் காட்டுறோம். ஒரு சீன்னாலும் தேட்டரில் வெயிட் சீனாக இருக்கும். ஹீரோ கொடுக்குற இன்ட்ரடக்ஷன் மாதிரி ஒரு சீன்னாலும் நல்லா ஒரு வெயிட்டான சீனாக இருக்குமா. எடுத்த அடுப்புனே நம்ம பறக்க முடியாது இல்லையா?
நீங்க பறந்துட்டீங்களே, எங்கேயோ போயிட்டீங்க. நீங்க என்ன சொல்றது?
சரி ஓகே, இப்போ ரெண்டு படம் பண்ணியிருக்கோமா, ரெண்டு படத்துலையும் சீன் தான். பட் ஒரு படத்தை பற்றி எதுவும் அப்டேஷன் கொடுக்க முடியாது ஓகேங்களா.
ம்
ஒரு படத்தில் விஜய் சேதுபதி சார் படம் ஓகேங்களா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஓப்பனாக சொல்லிக்கலாம்.
ஆக்சுவலி இது சொல்லணும்னா we got Diwakar sir in acting before G T A six release தான் சொல்லணும். கேபிஒய் அது வந்து ஒரு பெரிய ஒரு மேடைன்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் அங்கிருந்து வந்து நிறைய பேர் போயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நீங்க போயிருக்கீங்க, அந்த சான்ஸ் கிடைச்சது, அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
அதாவதுமா உண்மையை சொல்ல போனா கலக்க போவது யாரு, கேபிஒய் ஆடிஷன் வந்து நடக்குமா.
ஆமா.
ஆடிஷன் நடக்கிறப்ப நம்ம கலக்க போவது யாருக்கு தாம்சன் சார் தான் டைரக்டர்.
ம் ம்
சாரே பர்சனலாக சொன்னாரு, என்னப்பா எல்லாரும் நான் வந்து ரஜினிகாந்த் சார் மாதிரி பண்றேன், கமல் சார் மாதிரி பண்றேன், தனுஷ் மாதிரி பண்றேன், சிம்பு மாதிரி பண்றேன்னு வருவாங்க.
ம்
இப்போ எங்க போனாலும் டாக்டர் திவாகர் மாதிரி நடிச்சு காட்டுறேன். ஸோ அந்த மாதிரி காலம் ஆயிடுச்சு. ஏன்னா அதெல்லாம் உண்மை தானே, இது சாரே பார்த்தாலும் உண்மை உண்மை தானே உங்களுக்கு. ரொம்பலாம் வந்துட்டு உண்மையையும் சத்தியத்தையும் நம்ம மறைக்க முடியாதுமா.
புரியுது.
உண்மைன்றது என்னைக்குமே வந்து ஜுவாலை விட்டு எரியும். இதெல்லாம் அவங்க சொன்ன வார்த்தைகளை தானே சொல்றோம், அவங்களுக்கே தெரியும். ஏன்னா அவங்களும் ஒரு பெரிய டைரக்டர்ஸ் தானே. அப்போ கேப்பு இருக்குல்ல, கலக்க போவது யாருல ரோபோ சங்கர் சார் இருக்காரு.
ஆமா.
அவர் சொல்றாரு, இங்க வான்னு எனக்கு கூப்பிட்டாரு. ஏன்னா திவாகர் ஃபோன் பண்ணா கூட ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறேன். இல்லை சார் எனக்கு ஃபேக்கெல்லாம் வருது சார் அப்படின்னு நான் பேசுறேன் ரோபோ சங்கர் சார்ட்ட.
ஆ
அப்ப சார் சொல்றாரு, உனக்கு நான் அஞ்சு இடம் கால் பண்ண நீ எடுக்கலன்னாரு. சொல்லிட்டு உன்ன மாதிரி நான் ஸ்டேஜ்ல அப்படி பண்ணி காமிச்சேன் அப்படின்னு கண்ணடிச்சேன், இப்படி பண்ணேன் அப்படியாம்மா சரிங்கம்மா ஓகேம்மா அப்படின்னு உன்ன மாதிரி நான் பேசி காமிச்சேன்.
ம்
ஸ்டேஜில் விசில் பறந்துச்சு.
ம்
ஸோ ஆர்டிஸ்டே நம்மள மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
இது வந்து பாத்தீங்கன்னா அப்ப அங்க இருக்கிற கேமராமேன் கலக்க போகுது யாரில் என்ன சொன்னாங்கன்னா, என்ன நீங்க தான் ஒரு பெரிய ஸ்டார் ஆயிட்டீங்க, உங்களுக்கு இந்த பிளாட்ஃபார்ம் தேவை, இதை தாண்டி நீங்க மேல போயிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு பிளாட்ஃபார்ம்?
ம்
நாங்க நான் சொன்னேன் அப்படி இல்லப்பா, எல்லாரும் ஆடிஷன் அட்டன் பண்றாங்க, இதுக்காக எவ்வளவோ பேர் வாய்ப்புக்காக இது பண்றாங்க, நம்ம ஆடிஷன் அட்டன் பண்றது ஒன்றும் அசிங்கம் கிடையாது. அவங்களுமே நல்ல மனசோட தான் கேட்டாங்க, யாரும் தப்பா கேட்கல. நீங்க தான் பெரிய லெவலில் ரீச் ஆயிட்டீங்க. நிறைய பேர் சொன்னாங்க, நீங்க இப்ப நல்ல ஒரு ஹீரோ ரேஞ்சில் இருக்கீங்க, சப்போஸ் கலக்க போவதுல போய் அவங்க ரொம்ப உங்களை ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கி கீழே இறக்கி விட்டாங்கன்னா, நான் அப்படிலாம் சொல்ல நினைக்கவே இல்லை. இல்லப்பா, கிடைக்கிற மேடைகளை பயன்படுத்திக்கிறோம். நிறைய பேர் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் கணக்க போகுது யாருக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஸோ நம்மளை ஸ்டேஜ் ஏத்துறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம நன்றி தான் சொல்லணும் ஓகேங்களா.
கண்டிப்பா.
நம்ம வந்து அந்த மாதிரி தலைக்கணமா இருக்கக்கூடாதுன்னு கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தணும், நடிச்சு காமிச்சோம். அதுலேயுமே எஸ்பெஷலி ரோபோ சங்கர் சார் சிவாஜி கணேசன் மாதிரி நடிச்சு காட்டுன்னு கேட்டார்.
ம் ஆமா, இப்ப சிவாஜி கணேசன் தான் ஞாபகம் வருது. இப்போ நீங்க வந்து அந்த அவர் அவர் வந்து ஒரு பெரிய ஜாம்பவான் ஆக்டிங்ல. இப்போ அந்த மாதிரி தான் நீங்க ஒரு இது பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தான் சொல்றீங்க. உங்களுக்கு ரோல் மாடல் யாருமே இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா நீங்க எப்பவுமே சிவாஜி கணேசன் சார் மாதிரி தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்றீங்க.
இல்லம்மா, நானுமே ஆக்சுவலா நிறைய இடங்கள்ல நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அவங்கள மாதிரி இருக்கோம் இவங்கள மாதிரி இருக்கோம். நான் வந்து எப்பயுமே எனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி தான் எதிர்பார்ப்பேன்.
ம் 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 ம்.
ஓகேங்களா? நிறைய பேர் லுக்கும் அப்படி சொல்லுவாங்கம்மா. ம்.
அண்ணன் வந்து நம்மளை நிறைய என்டர்டைன் பண்ணாரு, நிறைய சிரிக்க வச்சாரு, அப்புறம் நம்ம நிறைய சிந்திக்கவும் வச்சாரு. ரொம்ப நன்றிண்ணே.
நன்றிப்பா.
இப்போ எங்களுக்காக ஒரு சின்ன ரெக்வஸ்ட் மட்டும்தான். நீங்க சி- நீங்க வந்து சிவாஜி கணேசன் சார் மாதிரி நீங்க ஆக்ட் பண்ணுவான்னு வந்து எப்பவுமே சொல்லியிருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஆக்டிங் மட்டும் நீங்க எங்களுக்காக மக்களுக்காக வந்து நீங்க பண்ண, ஸோ அது கொஞ்சம் பண்ணி காட்டுங்க.
கண்டிப்பாப்பா. ம். யாரது? யாருப்பா? திவாகரா? ஏ, நம்ம நடிப்பு அரக்கன்ல நீ கண்டிப்பா நீ நல்லா வருவப்பா, நல்லா வருவ. நடிகர் திலகம் சொல்லி என்னதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ஆனா நீ பெரிய நடிப்பு அரக்கம்பா. ஆமா, உன்னை வாட்டர்மெலன் ஸ்டார்னு வேற சொல்றாங்களாமே. <laughs> சந்தோஷம் சந்தோஷம்.
அது என்ன கை என்னன்னா அது?
ஏதோ யாரது அப்படின்னு சொல்ற மாதிரி.
ஓ, அந்த மாதிரி.